One welcome to Grace Silks. இன்னைக்கு பார்க்குற சாரீஸ் பியூட்டிஃபுல்லான காஞ்சிபுரம் கோர்வை பார்டர் சாரீஸ், நல்ல கான்ட்ராஸ்ட் பார்டர் அண்ட் கோல்டன் ஜரியில் ஒன்லி பார்டர்ஸ் இருக்கிற மாதிரி உங்களுக்கு சூப்பரான எம்போ சாரீஸ் இருக்குது. வித் உங்களுக்கு ரம்ஜான் அண்ட் விமன்ஸ் டேயோட ஸ்பெஷல் கிஃப்டோட அவைலபிளாக இருக்குது. இதோட ஃபுல் ஓப்பன் யூடியூப்ல இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you. So இன்றைக்கும் நம்ம வந்து Ramzan and women's day special கிஃப்டோட இருக்கும். ஸோ எயித் வரைக்கும் புக் பண்ணுறவங்களுக்கு மார்ச் ஒன் டு எயிட் இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம். ஸோ எயிட் வரைக்கும் புக் பண்ணுற எல்லாருக்குமே இந்த கிஃப்ட் ரெடியாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. எயிட் ஈவினிங் இல்லை நைட் டென் ஓ கிளாக்ல நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு இந்த கிஃப்ட் வந்துடும் எல்லாருக்குமே, ஓகேங்களா? அண்ட் இப்போ பார்க்குற சாரீஸ் எல்லாமே சூப்பரான உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டர் சாரீ வந்து உங்களுக்கு எம்போஸ்ல இருக்கும். ஸோ சாரீ டைப் உங்களுக்கு எம்போஸ்ல இருக்கும். இது முன்னாடி இதில் வந்து உங்களுக்கு தௌசண்ட் புட்டா போட்டு கொடுத்துருந்தோம். இது வந்து உள்ள வந்து சரியே இல்லாமல் உங்களுக்கு பார்டர்ல மட்டும் சரி வச்சு சூப்பராக உங்களுக்கு நியூவாக இப்போ கஸ்டமைஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். அழகான ஒரு பர்பிள் கலர், நல்லா ஒரு சில்லி ரெட் கலர், இது வந்து நல்லா டார்க்கான மெஜந்தா பிங்க் கலர், இது வந்து பேரட் கிரீன் கலர், இது வந்து பாசா கிரீன் கலர். ஸோ இத்தனை கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. எல்லாமே உங்களுக்கு பார்டர் ஃபுல்லாவே உங்களுக்கு கோல்டன் ஜரில கொடுத்துருக்கும். சாரி ஃபுல்லா உங்களுக்கு எம்போஸ்ல இருக்கும், த்ரெட் எம்போஸ்ல இருக்கும். ஸோ இந்த கலர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரா தெரியும். ஸோ நல்லா ஒரு த்ரெட் எம்போஸ்ல சூப்பரான சாரி, சூப்பராக உங்களுக்கு ஃபுல்லாவே த்ரெட் எம்போஸ்லேயே இருக்குது இந்த சாரீஸ் எல்லாமே. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இது எல்லாமே சூப்பராக உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொண்டு வந்திருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாம சீக்கிரமா ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே கோல்டன் சாரி, நல்லா பியூர் சில்க் த்ரெட்ல வீவ் பண்ணிட்டு வந்திருக்கும். சூப்பரான ப்ரைஸ் பாயிண்ட்ல. ஸோ நல்ல ஒரு ப்ரைஸ் பாயிண்ட்ல உங்களுக்கு கொண்டு வந்திருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாம ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டாக நல்லா ஒரு பாசா கிரீன் கலர் நம்ம வந்து பார்த்துடலாம். டார்க்கான பாசா கிரீன் உங்களுக்கு ஒரு மெஹந்தி கிரீன் மாதிரி இருக்கும், ஓகேவா? ஸோ பாசா கிரீன் அண்ட் மெஹந்தி கிரீன் ஷேட்ல இருக்குது. நல்லா டார்க் கலர். இது உங்களுக்கு பேரட் கிரீன் ஷேட். ஸோ ரொம்பவே அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான சாரீ, மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ரொம்ப ஃப்ளோயியாக இருக்கும் மெட்டீரியல், நல்லா சாஃப்டாக இருக்கும், கட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அரஜான்ல பார்டர் வந்துருது. ரெண்டு பக்கமே சேம் லென்த்ல பார்டர், ஃபுல்லாகவே உங்களுக்கு எம்போஸ் நல்லா சூப்பராக உங்களுக்கு நல்லா தௌசண்ட் புட்டா டைப்ல அழகாக உங்களுக்கு எம்போஸ் கொடுத்து சூப்பரான ஒரு ப்ரீமியம் சாரீ. இதுக்கு நல்லா கிராண்டான பல்லு. ஸோ நார்மல் பிளெயின் பல்லு இல்லாமல் கிராண்டியரான பல்லு கொடுத்துருக்கோம். அண்ட் சேம் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துருது. இதுக்கு முன்னாடி இதே சைடில் தான் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு தௌசண்ட் புட்டா போட்டு போட்டு கொடுத்துருந்தோம். ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரியிலே சாரீ ஃபுல்லாகவே உள்ள ஜரி இருக்கும். தௌசண்ட் புட்டா போட்டிருந்தோம். இப்போ வந்து உங்களுக்கு சாரியில பாடியில உங்களுக்கு ஜரி கிடையாது, ஒன்லி பார்டர்ல மட்டும் வர்ற மாதிரி சூப்பராக போட்டு கொடுத்துருக்கோம். இதான் அந்த சாரிக்கும் இந்த சாரிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ஸோ சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் இதே மாதிரி வாங்கியிருப்பீங்க. அது வந்து உள்ள ஃபுல்லாகவே வந்து தௌசண்ட் புட்டா ஃபுல்லாக ஜரி இருக்கும். இப்போ இது வந்து லேட்டஸ்ட்டாக பாடியில் சரி இல்லாமல் உங்களுக்கு போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் அழகான ஒரு parrot green colour, parrot green and sea green மாதிரி இருக்கு. ஸோ சூப்பராக இருக்குது இந்த கலர், அடிக்கிற கலர் கிடையாது. சூப்பராக நல்ல ஒரு பிரைட்டான கலர், நல்லா ஒரு பேஸ்டல் கிரீன் கலர்ல சூப்பரான ஒரு சாரீ. அரைஜானில் உங்களுக்கு ரெண்டு பக்கமே பார்டர் வந்துடுது. சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி உங்களுக்கு சேமாக ஃபுல் எம்போஸோட வந்துடுது. நல்லா கிராண்டான பல்லு. ஸோ பல்லு நல்லா ஒரு கோல்டன் ஜெல்ல நல்லா செக்ஸ் போட்ட கிராண்ட் பல்லு. இது உங்களுக்கு பிளவுஸ். ஸோ சூப்பரான ஒரு ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணிட்டாங்க ஃபர்ஸ்ட் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர், நல்லா ஒரு பிங்கிஷ் பர்பிள் கலர் இது.
சூப்பரான collection, pinkish purple colour. So எல்லாமே new new launches for Ramzan and for நம்மளோட விமென்ஸ் டே ஆஃபருக்காக இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பரான லோ பட்ஜெட் சாரீஸும் விட்டு வந்திருக்கும். நல்லா ஒரு purple colour, pinkish purple colour சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு நல்லா ஷைனிங்காக இருக்கும். உங்களுக்கு பார்டர் ஃபுல்லாக கோல்டன் சரி பர்ஃபெக்ட் ஃபினிஷிங்கில் இருக்கும். நல்லா ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் வியூ பண்ணது பல்லு அண்ட் ப்ளவுஸ். ஓகேங்களா? ஸோ இது சூப்பரான உங்களுக்கு purple colour, next red and then உங்களுக்கு வந்து பிங்க் வரும். ஓகே, ஸோ ரெட் பார்த்துடலாம். ரெட் வந்து நல்லா பிரைட்டான ஒரு சில்லி ரெட். ஸோ எல்லாமே நியூ நியூ கலெக்ஷன்ஸ், இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ நீங்கள் வந்து சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ ரம்ஜான் ஆஃபர் ப்ரைஸ் வந்து சீக்கிரமாக க்ளோஸ் ஆகிடும். ஸோ ரம்ஜான் முடியவும் க்ளோஸ் ஆகிடும். அதனால நீங்கள் அதுக்கு முன்னாடியே சீக்கிரமாக இந்த சாரீஸ் எல்லாம் புக் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரான கலெக்ஷன். ஏன்னா ரம்ஜான் முடிஞ்சதுக்கப்புறம் இதே ஆஃபர் ப்ரைஸில் கேட்பீங்க, இதே ஸ்க்ரீன்ஷாட் வச்சு. ஸோ அந்த ஆஃபர்னு அந்த அந்த டைமுக்கு மட்டும்தான் நம்ம வந்து ஆஃபர் கொடுப்போம். ஸோ அந்த டைம் முடிஞ்சதும் ஆஃபர் வந்து கட் ஆகிடும். இது நல்லா ஃபுல்லாக கோல்டன் ஜல்லி இந்த மாதிரி சூப்பராக ஒரு கிராண்டியரான பல்லு உங்களுக்கு ப்ளவுஸ். இது நல்லா ஒரு சில்லி ரெட் கலர், நல்லா ஒரு ப்ரெட்டியான ரெட் கலர். நெக்ஸ்ட் வந்து நல்லா டார்க்கான மெஜந்தா பிங்க் கலர். ஸோ பர்பிளுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நான் திரும்பவும் உங்களுக்கு பக்கத்தில் வச்சு காட்டிடுறேன். ஓகே, இது பர்பிள், இது பிங்க். ஓகே, ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், சூப்பரான ஒரு ப்ரெட்டியான கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. கோல்டன் சரி ரெண்டு பக்கமே உங்களுக்கு அரை அரை ஜானில் பார்டர் வந்துடும். ஃபுல் சரியுமே இந்த மாதிரி தான் இருக்கும். இது உங்களுக்கு டுயல் டோனில் இருக்க அழகாக இருக்குது. பார்டரும் ரொம்ப சூப்பராக இருக்குது, சாஃப்டாக இருக்கும், கெட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு சூப்பரான ஒரு ப்ரீமியம் சாரீஸ், சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நியூ லான்ச்சஸ். ஸோ மிஸ் பண்ணிட்டாதீங்க. சீக்கிரமாக எவ்வளோ குயிக்காக நீங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ குயிக்காக நீங்கள் வந்து ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பர் ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் நெக்ஸ்ட் இந்த மாதிரி உங்களுக்கு ப்ரீமியம் கான்ட்ராஸ்ட் கோர்வை பார்டரில் த்ரீ கலர்ஸ் செட் வந்திருக்கும். ரொம்பவே அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான த்ரீ கலர்ஸ். இதில் ஃபர்ஸ்ட் ஒரு ஆரஞ்சு வித் க்ரீன் வச்சிருந்தோம், அது ஸ்டாக் அவுட் ஆயிருச்சு. இப்போ த்ரீ கலர்ஸ் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. நல்லா ஒரு லெமன் எல்லோ வித் உங்களுக்கு டார்க் வயலட் கலர். இது நல்லா ஒரு பீச் பீச்சி பிங்க், சூப்பராக பீச்சி பிங்க் வித் ஒரு ரோஸ் லோட்டஸ் பிங்க் கலரில் இருக்கும். லோட்டஸ் பிங்க் கலர் கூட உங்களுக்கு வந்து டார்க் வயலட் கலர். இது பீக்கா கிரீன் கூட உங்களுக்கு வந்து டார்க் வயலட் கலர். ஸோ சூப்பரான கலெக்ஷன். இதில் வந்து உங்களுக்கு டெம்பிள் பார்டர். இந்த சாரீஸ்ல என்னன்னா உங்களுக்கு பார்டர்ல உருவம் இருக்குது. ஸோ இந்த கான்ட்ராஸ்ட் கோர்வை பார்டர் கலெக்ஷன்ல பார்டர்ல உருவம் இருக்குது. நீங்க பார்த்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் ஃபர்ஸ்ட்டாக நம்மளோட லெமன் எல்லாம் ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இந்த சாரீ வந்து பார்டர் வந்து உங்களுக்கு ஒரு ஜான் இருக்குது. இங்கே வந்து உங்களுக்கு அழகாக டெம்பிள் பார்டர் வந்துடும். பார்டரில் உங்களுக்கு பீகாக் வந்துடும். உள்ள ஃபுல்லாக ஒரு மேங்கோ டிசைன்ஸ் இருக்குது. லெமன் எல்லோ வித் உங்களுக்கு டார்க் வயலட் கலர். இதான் உங்களுக்கு சாரியோட டிசைன். உள்ள அழகான ஒரு பீகாக் கூட இருக்கும், பார்டரில் பீகாக் கூட இருக்கும். இதான் உங்களுக்கு சாரியோட கலர். ரொம்ப அழகா சாரி உள்ள ஃபுல்லாக அந்த மேங்கோ புட்டாஸ் புட்டாஸ் வந்துடுது. அண்ட் ரெட்டியாக உங்களுக்கு நல்ல ஒரு கிராண்டியான பல்லு அண்ட் சேம் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் சேம் பார்டரோட வந்துடுது. ஓகே, ஸோ சூப்பரான கலெக்ஷன், ப்ரீமியம் கலெக்ஷன். இது எல்லாமே வந்து கான்ட்ராஸ்ட் கோர்வை பார்டர் வந்து டூ தௌசண்ட் டூ ஃபிஃப்டிக்கு கீழே எங்கேயுமே கிடையாது. ஸோ நம்ம ஒரு சூப்பர் ப்ரைஸ் பாயிண்ட்ல உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான், திரும்ப ரீஸ்டாக் கிடையாது. இது ஒரு சூப்பரான கலர், நல்லா பேஸ்டல் பீச் கலர், செம்ம செம்ம சூப்பர் ப்ரெட்டியாக இருக்கும். நல்லா பேஸ்டல் பீச் வித் உங்களுக்கு டார்க் வயலட் கலர்.
Dark purple, dark violet அந்த ஷேடில் இருக்கும். செம்மையாக இருக்குது. பார்டரில் உங்களுக்கு பீகாக் வருது. செம்ம பியூட்டிஃபுல்லான கலர். இந்த கலர் வந்து திரும்ப வந்து ரீஸ்டாக் ஆகுமான்னு தெரியாது. ஸோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே யூனிக்கான ஒரு ப்ரெட்டியான colour shade. Pallu and the blouse. Okay, next அதிலே வந்து ட்ரெண்டிங் கலர், நல்லா fast moving colour, peacock green with உங்களுக்கு டார்க் பர்பிள் கலர். இன்னொரு பக்கம் உங்களுக்கு சின்ன பார்டர் வந்துடும். சூப்பரான சாரீ, நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி, நல்லா சூப்பரான ஒரு பிரைடல், நல்லா கான்ட்ராஸ்ட்டுக்கு ஒரு பார்டர் உள்ள ஒரு பிரைடல், ஹெவி பிரைடல் சாரீ. இது பல்லு அண்ட் பிளவுஸ். ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ், ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். அண்ட் நெக்ஸ்ட் கொஞ்சம் டிசைன் வேறு. ஸோ இது வந்து கொஞ்சம் டிசைன் வேறு. இது உங்களுக்கு மேங்கோ டிசைன்ஸ். பீகாக் வந்து இங்கே இருக்குது. ஸோ அழகாக ஒரு பீகாக் இருக்குது. பர்பிள் கலர், நல்லா ஒரு dark sea green with purple கலரில் சூப்பரான சாரீ. இன்னொரு பக்கம் உங்களுக்கு சின்ன பார்டர், அழகான ஒரு சூப்பரான ப்ரீமியம் சாரீ. நல்லா ஒரு குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். டபுள் வார்ப். இதுக்கு வந்து நல்லா பர்பிள் கலரில் கிராண்ட் பல்லு, சேம் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா lavender with bottle green. So இது வந்து உங்களுக்கு ஷார்ட் பார்டர், சின்ன பார்டர், அரஜானில் சின்ன பார்டர், ரெண்டு பக்கமே சேம் லென்த்தில் பார்டர் வர்ற மாதிரி அரஜானில் சின்ன பார்டர். அழகா லாவெண்டர் கலர்ல ஃபுல்லாகவே உங்களுக்கு புட்டாஸோட இருக்குது. சூப்பரான சாரீ. இதுக்கு உங்களுக்கு டார்க் கிரீன் கலரில் கிராண்டியரான பல்லு, சேம் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துருது. ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்தது எல்லாமே பியூட்டிஃபுல்லான சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதில் எது பிடிச்சிருந்தாலும் இமீடியட்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so much.